ஓம் சக்தி பராசக்தி. என் அன்பு தங்கமே, நீ சந்தோஷமாக இருக்கப் போகின்றாய். இந்த நாள் உன்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத பொன்னாளாக இருக்கப் போகின்றது. உனக்கான நேரமும் காலமும் இதோ தொடங்கிவிட்டது. உடல் மன பண ரீதியான அனைத்து கஷ்டங்களும் இன்றிலிருந்து நீங்க போகின்றது. உன் எதிர்காலத்தை பற்றித்தான் நான் கூறப்போகின்றேன். உன்னுடைய எதிர்காலத்தில் நீ யாருடன் கைகோர்த்து நடக்கப் போகின்றாய் என்பதை நான் உன்னிடம் சொல்ல இப்பொழுது வந்திருக்கின்றேன் தங்கமே. நீ இப்பொழுது ஒரு உறவை மனமாற நேசித்துக் கொண்டு இருக்கின்றாய். அந்த உறவு இல்லாமல் நிச்சயம் உன்னால் இப்பொழுது அல்ல, எப்பொழுதுமே இருக்க முடியாது என்று உன் மனதிற்குள் தீர்மானித்து விட்டாய். இருந்தும் உன் வீட்டில் சொல்ல உனக்கு பயமும் தயக்கமும் இருந்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் அவர் இல்லாமல் உன்னால் இருக்க முடியவில்லை என்ற சந்தர்ப்பத்திற்கு நீ தள்ளப்பட்டு விட்டாய். கவலைப்படாதே தங்கமே, அந்த உறவுதான் உன் எதிர்காலத்தில் உன்னுடன் சேரப்போவது. உன்னுடைய கை கோர்த்து நடக்கப் போவது நீ விரும்பிய நபர் மட்டுமே. அவரைத்தான் உன்னுடன் நான் சேர்த்து வைக்கப் போகின்றேன். உன் பெற்றோரின் ஆசிர்வாதத்தால் உங்களுடைய திருமணம் நிச்சயம் நடைபெறும். இதில் எந்தவித தயக்கமும் உனக்கு வேண்டாம். அம்மா, எப்படியாவது என் துணையை என்னுடன் சேர்த்து வையுங்கள் என்று நீ கேட்டாய் அல்லவா? நிச்சயம் உன் எதிர்கால துணையுடன் உன்னை சேர்த்து வைக்கத்தான் போகின்றேன். இது என் தெய்வ வாக்கு தங்கமே. நான் உன்னை தேர்ந்து எடுத்து விட்டுத்தான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். என் செல்ல பிள்ளையாக நீ இருக்கும் பொழுது உனக்கு தேவையானதை நான் எப்படி பூர்த்தி செய்யாமல் இருப்பேன்? தாய்க்கு மட்டுமே தெரியும் தன் குழந்தைக்கு என்ன வேண்டும் என்று. எனக்கு தெரியும் தங்கமே, நீ விரும்பிய அந்த நபரை உன் எதிர்காலத்தில் கைகோர்த்து நடப்பார். கூடிய விரைவில் இது நடக்கும். நான் இருக்கின்றேன். ஓம் சக்தி பராசக்தி.